டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய 100 மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம். இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், பணமதிப்புள்ள வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. பணமதிப்புள்ள வளங்களுக்கு எடுத்துக்காட்டு option B petroleum. Second question, இயற்கை வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. இயற்கை வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஏ காற்று, கனிமங்கள், பி நீர், மண், சி தாவரங்கள், விலங்குகள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட் கொஷின், உள்ளூர் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. உள்ளூர் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ கனிமங்கள். ஃபோர்த்து கொஷின், கீழ்கண்டவற்றுள் மூன்றாம் நிலை செயல்பாடு. கீழ்கண்டவற்றுள் மூன்றாம் நிலை செயல்பாடு ஏ வங்கி, பி வணிகம், சி தகவல் தொடர்பு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஷின், உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல மழைக்காடுகள். சிக்ஸ்த் கொஷின், சின்கோனா தாவரத்திலிருந்து எந்நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? சின்கோனா தாவரத்திலிருந்து எந்நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B malaria. Seventh question, வாக்கியம் 1, வளத்திட்டமிடுதல் என்பது வளங்களை சரியாக பயன்படுத்தும் திறனை குறிக்கும். வாக்கியம் 2, வளத்தினை கவனமாக கையாளுதல் என்பது வளங்களை பாதுகாத்தல் எனப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. எய்த்து கொஷின், வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் option B Gandhi. Ninth question, உயிரியல் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. உயிரியல் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு 1 நிலக்கரி, 2 பெட்ரோலியம், 3. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2 சரி. டென்த் கொஷின், நேரடியாக சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது. நேரடியாக சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது ஆப்ஷன் ஏ ஒளி மின்னழுத்தம். ஆப்ஷன் ஏ ஒளி மின்னழுத்த களம். 11th question, Kamuthi சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Ramanathapuram. 12th question, இரும்புத்தாது கிடைக்கும் இடமான கஞ்சமலை எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? இரும்புத்தாது கிடைக்கும் இடமான கஞ்சமலை எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Tamil Nadu. 13, இந்தியாவின் முக்கிய காற்றாலை பண்ணைகளை அதன் மாநிலத்துடன் சரியாக பொருத்துக. முப்பந்தல், ஜெய்சால்மர், பிரன்மேல்வால், தால்கான், தாமன்ஜோதி. தமிழ்நாடு, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஒடிஷா. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 14, உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம். உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் ஆப்ஷன் ஏ த்ரீ கோர்ஜஸ் அணை. 15, இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு அடுத்து மனித நுகர்வில் மூன்றாவது இடத்தினை பெறும் உலோகம். இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு அடுத்து மனித நுகர்வில் மூன்றாவது இடத்தினை பெறும் உலோகம் ஆப்ஷன் ஏ தாமிரம்.
16. இந்தியாவில் தங்கத்தை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலம். இந்தியாவில் தங்கத்தை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலம் ஆப்ஷன் சி கர்நாடகா. 17. அலுமினியத்தின் தாது. அலுமினியத்தின் தாது ஆப்ஷன் டி பாக்சைட். 18. வெள்ளியை உற்பத்தி செய்யும் உலகின் முன்னணி நாடு. வெள்ளியை உற்பத்தி செய்யும் உலகின் முன்னணி நாடு ஆப்ஷன் ஏ மெக்சிகோ. 19. மாங்கனீஸை உற்பத்தி செய்யும் உலகின் முன்னணி நாடு. மாங்கனீஸை உற்பத்தி செய்யும் உலகின் முன்னணி நாடு ஆப்ஷன் ஏ தென் ஆப்பிரிக்கா. 20. மைக்காவின் தாதுக்களில் சரியானது. 1 மஸ்கோவைட், 2 பயோடைட், 3 டோராக்ரோசைட். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 சரி. 21. இந்தியாவில் நிலக்கரி உற்பத்தி செய்யும் இடமான நெய்வேலி எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? இந்தியாவில் நிலக்கரி உற்பத்தி செய்யும் இடமான நெய்வேலி எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Tamil Nadu. 22. முதன்மை நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு எடுத்துக்காட்டு. முதன்மை நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ கச்சா பருத்தி உற்பத்தி. 23. சேவைகள் துறை என அழைக்கப்படும் துறை. சேவைகள் துறை என அழைக்கப்படும் துறை ஆப்ஷன் சி மூன்றாம் துறை. 24. இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு தருக. இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ ஆனந்த் பால் ஒன்றியம். 25. வாக்கியம் 1. சர்க்கரை தொழிற்சாலைகள் கரும்பு உற்பத்தி செய்யப்படும் இடங்களுக்கு அருகிலும் அமைக்கப்படுகின்றன. வாக்கியம் 2. சேலம் இரும்பு எஃகு ஆலையானது இரும்புத்தாது கிடைக்கும் கஞ்சமலைக்கு அருகில் அமைந்துள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. 26. டெட்ராய்ட் என்பது. டெட்ராய்ட் என்பது ஆப்ஷன் சி அதிகப்படியான வாகன தொழிற்சாலை உள்ள இடம். 27. இந்தியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படும் நகரம். இந்தியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படும் நகரம் ஆப்ஷன் சி சென்னை. 28. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? Option D Kolkata. 29. இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கு அமைந்துள்ளது? இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Hyderabad. 30. இந்தியாவில் உள்ள மேக்னடைட் படுவுகளில் 72% கொண்டுள்ள மாநிலம். இந்தியாவில் உள்ள மேக்னடைட் படுவுகளில் 72% கொண்டுள்ள மாநிலம் ஆப்ஷன் பி கர்நாடகம். 31. இரும்புத்தாது உற்பத்தியில் ஒடிஷா மாநிலத்தின் உற்பத்தி சதவீதம். இரும்புத்தாது உற்பத்தியில் ஒடிஷா மாநிலத்தின் உற்பத்தி சதவீதம் ஆப்ஷன் சி 21%. 32. இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? Option B Nagpur.
33 வரலாற்று காலத்திற்கு முன்பே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். வரலாற்று காலத்திற்கு முன்பே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் ஆப்ஷன் ஏ தாமிரம். 34 தாமிரத்தை தகரத்துடன் சேர்த்து தயாரிக்கப்படுவது. தாமிரத்தை தகரத்துடன் சேர்ந்து தயாரிக்கப்படுவது ஆப்ஷன் ஏ வெண்கலம். 35 அதிகளவில் தாமிரத்தை உற்பத்தி செய்யும் சிங்பூம் மற்றும் ஹசாரிபாத் மாவட்டங்கள் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளன? அதிகளவில் தாமிரத்தை உற்பத்தி செய்யும் சிங்பூம் மற்றும் ஹசாரிபாத் மாவட்டங்கள் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளன? Option C Jharkhand. 36 aluminium எத்தாதிலிருந்து பெறப்படுகிறது? அலுமினியம் எத்தாதிலிருந்து பெறப்படுகிறது? Option A bauxite. 37 அதிகளவில் பாக்சைட் உற்பத்தி செய்யும் மாநிலம். அதிகளவில் பாக்சைட் உற்பத்தி செய்யும் மாநிலம் ஆப்ஷன் ஏ ஒடிஷா. 38 தேசிய அலுமினிய நிறுவனத்தின் மையங்கள் உள்ள அஞ்சுல், டாமன், சோடி போன்றவை எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? தேசிய அலுமினிய நிறுவனத்தின் மையங்கள் உள்ள அஞ்சுல், டாமன், சோடி போன்றவை எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option D Odisha. 39 பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட அலோகம். பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட அலோகம் ஆப்ஷன் சி மைக்கா. 40 மின் காப்பான்கள் தயாரிக்க பயன்படுவது. மின் காப்பான்கள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் சி மைக்கா. 41 மைக்கா படிவுகள் அதிகம், அதாவது 41% காணப்படும் மாநிலம். மைக்கா படிவுகள் அதிகம் காணப்படும் மாநிலம் ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேசம். 42 சுண்ணாம்புக்கல் அதிகம் உற்பத்தி செய்யப்படும் கடப்பா, கர்னூல், குண்டூர் ஆகிய மாவட்டங்கள் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? சுண்ணாம்புக்கல் அதிகம் உற்பத்தி செய்யப்படும் கடப்பா, கர்னூல், குண்டூர் ஆகிய மாவட்டங்கள் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option D Andhra. 43 calcium சல்ஃபேட்டின் நீர்ம கனிமம். கால்சியம் சல்ஃபேட்டின் நீர்ம கனிமம் ஆப்ஷன் பி ஜிப்சம். 44 ஜிப்சத்தின் படிவுகள் அதிகம், அதாவது 81% காணப்படும் மாநிலம். ஜிப்சத்தின் படிவுகள் அதிகம் காணப்படும் மாநிலம் ஆப்ஷன் சி ராஜஸ்தான். 45 மின்சாரம் உற்பத்தி செய்ய பயன்படும் வளங்களை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மின்சாரம் உற்பத்தி செய்ய பயன்படும் வளங்களை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி எரிசக்தி வளங்கள். 46 கருப்பு தங்கம். கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ நிலக்கரி. 47 பழுப்பு நிலக்கரி படிவுகள் காணப்படும் மாநிலம். பழுப்பு நிலக்கரி படிவுகள் காணப்படும் மாநிலம் A Tamil Nadu, B Puducherry, C Kerala, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 48 மேற்கு கடற்கரையில் காணப்படும் எண்ணெய் வயல்களில் சரியானது. 1 மும்பை ஹை, 2 குஜராத் கடற்கரை, 3 பேஷன், 4 அலியாபெத். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3, 4 சரி.
49. Mumbai ஹையின் தென்பகுதியில் காணப்படும் எண்ணெய் வயல். மும்பை ஹையின் தென்பகுதியில் காணப்படும் எண்ணெய் வயல் ஆப்ஷன் டி பேஷம். 50. இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல். இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல் ஆப்ஷன் சி திக்பாய்.